அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். 11ஆம் தேதி வந்து நம்மளுக்கு வேறு ஏதாவது வகையில் கூட இப்போ மொத்த நம்பருமே நம்ம வருஷத்துடைய நம்பர், மாதத்துடைய நம்பர், அதுக்கப்புறம் டேட்டுடைய நம்பர் எல்லாம் கூட்டினா 11 வருதுன்னா கூட, இனிமேல்ட்டு நம்ம அது ஒரு முக்கியமான நாளாக எப்படி நம்ம அதுக்கு அடுத்தது கிருத்திகை வருதுன்னா, இல்லை அடுத்தது வந்து ஏதோ ஒரு பண்டிகை வருதுன்னா, அதையும் அந்த கடவுளையும் அந்த சித்தரையும் சேர்த்து எப்படி நம்ம வந்து அது கூட எல்லாம் வணங்குறோமோ, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இந்த பக்கத்தில் ஃபுல்லாக இடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இது பண்ணுங்கள். இந்த நாய்ஸ் கேன்சல்லாம் பண்ணலாம். நான் வீடியோ எடிட்டிங்கே பண்ணுறதில்ல இல்லை அப்படிலாம் டெய்லியே நிறைய விஷயம் பேசுறதுனால அதை ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி நாய்ஸ் கேன்சல் பண்ணி அதெல்லாம் பண்ணணுன்னா வீடியோவே வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால தான். ஏன்னா நான் வந்து டெய்லியே அடுத்துக்கு அடுத்து வர நல்லதுன்னா, அது இல்லாமல் நியூமராலஜி படி என்ன பண்ணலாம், 11ன்ற நம்பர் யூஸ் பண்ணால் எவ்வளோ நல்லது, 369ன்றது எப்படி ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்க நம்பராக இருக்குது, அடுத்தடுத்து வர நாளுங்களில் இருக்கிற நாளையும் நம்மளுடைய பூர்வீகமாக சொல்கிற விஷயத்தையும் இதையும் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே வர்றதுனால நான் டெய்லியே உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது வீடியோ எடிட்டிங் பண்ணி அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் ரொம்ப பண்ணனான்னா டெய்லி போட முடியாத போகுன்றதுனால தான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சதயம் நட்சத்திரம் இப்போ நான் வந்து 6வது பண்ண போகிறேன். நேற்றே காமிச்சேன் பாருங்கள், அந்த பவானி அம்மன் கோயிலில் அந்த ஒரு நாகக்கல் 3 கல் இருந்தது பாருங்கள். அதில் ஒரு கல்லில் சிவனும் உள்ள சிவலிங்கம் வச்சு அது மேலே 5 தலை அந்த ஆதிசேஷன் மாதிரி இருக்கிறதுக்கு தான் தொடர்ந்து பண்ணுறேன். அது பக்கத்தில் மற்ற குட்டி குட்டியாக நிறைய நாகக்கல் இருக்குது. ஆனாலும் நான் இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால 9 சதயத்துக்கும் அந்த கல்லுக்கே பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுறேன். என்னென்னா பூ எடுத்துகிட்டு போகிறேன். பூ அப்புறம் ஒரு பெரிய அங்கேயே டேப்பெல்லாம் இருக்குது. ஒருவேளை நம்ம போயிட்டு பின்னாடி அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் நான் கொஞ்சம் ஒரு பெரிய பவுலில் தூக்கு மாதிரி இதில் ஒரு கட்டைப்பை இருக்குது இல்லைங்களா, நம்ம சரவணா ஸ்டோர்ஸ்லலாம் கொடுப்பாங்கல்ல ஒரு கட்டைப்பை மாதிரி, அதுக்குள்ளே தண்ணி. ஏன்னா இதெல்லாம் நான் சொன்னால் உங்களுக்கும் அது நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போவீங்கன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த பையில் என்ன பண்ணுறேன், ஒரு தூக்கில் தண்ணியை வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் நூல். ஏன்னா இப்போ நம்ம தாலி கயிறுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கழுத்தில் 3 நாள் தான் கட்டின்னு இருந்து கழட்டிட்டோம்னாங்களும் கழுத்தில் அது திக்காக இருக்கும். இந்த பொந்து நூல்னா கடையில் ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கு நிறைய நோம்புக்கு நம்ம வீட்டில் அவங்கவுங்களுக்கு பழக்க வழக்கம்படி ஆடி வெள்ளி தை வெள்ளி கும்பிட்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி பொந்து நூலுக்கு நம்ம மஞ்சள் கொஞ்சம் தண்ணியில் கலந்து பூசுறது தான். அது குட்டி குட்டி பிட்டாக கட் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கட்டிக்க முடியும். அதை கையில் கட்டிக்குவாங்க. அதை அந்த மாதிரி நூல் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வேணால் ஒரு 2-3 லேயராக கூட அது வந்து மடித்து மடித்து கழுத்தில் கட்டினா கூட கொஞ்சம் ஒரு 2 லைன் திக்கு இருக்கிற மாதிரி வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் மஞ்சள் பூசி 2 த்ரெட்டாக எடுத்துகிட்டு போகணும். ஒன்று அங்கேயே விட்டுடணும், ஒன்று அது மேலே கட்டிட்டு அதை நம்ம கழுத்தில் கட்டிக்கணும் அப்படின்னு.
லாஸ்ட் டைம் தான் என்ன பண்ணேன்னா, ஏற்கனவே என் கழுத்தில் இருந்ததை எடுத்து அந்த அரச மரத்தில் கீழே இருக்கிற நாகக்கல் தானே, அதனால் அந்த அரச மரத்தில் லாஸ்ட் டைம் கழுத்தில் கட்டியிருந்ததை எடுத்து அந்த அரச மரத்தில் கட்டிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணலாம். இந்த பழசு நூல் வந்து 3வது நாள் கழட்டி ஒரு இடத்துல வைங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மொத்தமே கூட எடுத்துன்னு போயிட்டு அங்கே அரச மரத்தில் இந்த கல் ஒரு இடத்துல இருக்கும், அரச மரம் வேறு இடத்துல இருக்குன்னா கூட அங்கே எடுத்துன்னு போய் பழைய கயிறுங்களை கட்டிடலாம். அது 3 நாள் உங்கள் கழுத்தில் இருக்கட்டும்னு சொல்கிறேன். நான் இப்போ எடுத்துன்னு போகும்போது கொஞ்சம் நிறைய மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா பால் ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு போகிறேன். அதை ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் பேக்கெட்டில் வந்து பிரித்து பாலை ஊற்றிட்டு அதையும் தொடர்ந்து லாஸ்ட்டு 3 டைம்ஸாக நான் கரெக்டாக பால் ஊற்றும் போதே 3-4 பைரவர்கள், அதில் ஒரு முறை அஷ்டமியே இருந்தது, தேய்பிறை அஷ்டமியே இருந்தது. 3-4 பைரவர்கள் வந்து அது குடிக்குது கீழே விழுந்துட்ட உடனே அந்த பால். அது வரைக்கும் நான் மறுபடியும் தண்ணி ஊற்றுறதில்ல. அந்த பால் ஊற்றின உடனே மறுபடியும் ஆர்டினரி வாட்டர் ஊற்றுவாங்க இல்லைங்களா, எந்த அபிஷேகம் கோயிலில் ஐயருங்க பண்ணால் கூட அந்த மாதிரி ஊற்றுனா அந்த கீழே இருக்கிற பால் தண்ணியில் மிக்ஸ் ஆகி போயிடுது. அதனால் அந்த டாக் வந்து குடிக்கிற வரைக்கும் அதை நான் அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக குடிக்கும், அது கீழே வழிஞ்சிக்கிற இடம்லாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணியை போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் ஃபுல்லாக பூசிட்டு குங்குமம் நல்லா வச்சு அதுலேயும் அந்த 5 தலை ஆதிசேஷன் மாதிரி இருக்கிறதுனால அந்த 5 தலைக்கும் நல்லா பெருசு பெருசாக போட்டு குங்குமம் வச்சு நான் வீட்டிலேருந்து எடுத்து போன பூவை வச்சு அந்த இடத்துல வந்து நான் செவ்வாய்க்கிழமையாக வந்து வரும்போது 2-3 முறை செவ்வாய்க்கிழமை வந்தது. செவ்வாய்க்கிழமையாக வரும்போது எலுமிச்சம்பழத்துலேயே விளக்கு போடுறேன் அந்த இடத்துல. மற்ற சமயத்தில் வந்து சாதாரண விளக்கு எண்ணெய் மட்டும் எடுத்துன்னு போயிட்டு சாதாரணமாக ஒரு விளக்கு போட்டுறேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கற்பூரம் ஒரு சமயம் ஏற்றுறேன், இல்லைனாலும் ஒரு சமயம் அந்த தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா, அதையே ஆர்த்தி மாதிரி காமிச்சிடுறேன். கோயிலெல்லாம் கூட இப்போ நிறைய பேர் கற்பூரம் காட்டுறதில்ல, ஆர்த்தி அப்படியே தீபத்தையே காட்டிடுறாங்க, கோயிலெல்லாம் கருப்பாயிடுதுன்னு. ஆக மொத்தத்தில் அந்த ஒரு பஞ்சபூத சக்திகளை நெருப்பு நம்ம காட்டணும் சுற்றி, அவ்வளோதான் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த இது இது பண்ணிவிட்டு வரேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்த எப்படியோ எனக்கு அந்த சதய நட்சத்திரத்தில் தான் வந்து ராகு பிறந்ததுன்றதுனால சதய நட்சத்திரத்தில் வர ராகு காலத்தில், ராகு கால நேரத்தில் இப்போது கம்மிங் திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு அந்த இது சதயம் நட்சத்திரம் வரதுனால திங்கக்கிழமை வந்து ராகு காலம் 7:30லேருந்து 9 அது இருக்குது. அதை விட பெஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்ன இருக்குதுன்னா 11ஆம் தேதி. இப்போ நம்ம 11க்கு ஒரு சக்தி இருக்குதுன்றதை பார்த்துருக்குறோம். இதில் 11ஆம் தேதியே வரும்போது என்னதுன்னா அது இங்கிலீஷ் மாதம் தானே, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் நமக்கு வேணாம். ஆடி 18ஆம் தேதி எப்படி நம்மளுக்கு ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான அற்புதமான விஷயமோ அந்த மாதிரி இங்கிலீஷ் டேட்டு மொத்தமாக கூட்டினா, ஏன்னா நம்ம வந்து 369 11 11 இன்ஃபினிட்டி சிம்பிள்னு போயிட்டோம். நம்ம பிரபஞ்சமாக யூனிவர்ஸாக வேர்ல்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற எல்லா ஃபெங்சுயி வாஸ்துலேருந்து நம்ம கடவுள்லேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் எல்லா விஷயத்தையுமே. அதனால் உங்களுக்கு மொத்த இதுவும் கூட்டினா உங்களுக்கு 11 8 6 எல்லாம் வரும்போதும் நம்ம அந்த கான்செப்டை பார்க்கலாம். அதில் தெரிஞ்ச மாதிரி அந்த 11 டேட்டே 11ஆக இருக்குது. அதுவும் இந்த நான் சதய நட்சத்திரத்துக்கு சொல்கிற விஷயம் ஒன்றா ஜாயின் ஆகுது வர திங்கக்கிழமை.
அதனால் அந்த ராகுக்குன்ற பண்ணுற விஷயங்கள் எல்லாமே எப்பவுமே மெயினாக திருமணம், குழந்தை பிறக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி வர்ற காதல், கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கிற காதல், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கின்ற அந்த அந்யோன்யம், அந்த எல்லா விஷயத்துக்குமே ராகு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தெரிஞ்ச மாதிரி நம்ம எப்போ பார் கோயிலுங்களில் போயிட்டு துர்கைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் ஏற்றி பாட்டுங்க பாடிட்டு நிறைய பார்த்தா பெண்கள் அங்கே பண்ணிகிட்ருப்பாங்க. பூர்வீகமாக நம்மளுக்கு அப்படியே ஏதோ ஏற்படுத்தி விஷயங்களை அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. தெரிஞ்ச மாதிரி ராகு காலத்தில் போய் எலுமிச்சம்பழம் ஏற்றுற மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, அதெல்லாம் அந்த பெண்களினுடைய மன வாழ்க்கையை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்த பசங்க அவங்கெல்லாம் வந்து நல்லா படிக்கிறது போகிறது, இதுங்கெல்லாம் அதோடு ஒத்து அவங்க அதை பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்தி வச்ச விஷயம் அது. ராகு காலத்தில் இது பண்ணிடலாம், எலுமிச்சம்பழம் ஏற்றலாம் அப்படின்னு. இப்போ புதுசாக நம்ம சில விஷயங்களை பார்க்குறோம் இல்லைங்களா? பிரபஞ்சமாக நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணுறதுனால, அந்த சதய நட்சத்திரம் அன்றைக்கி அது போயிட்டு பண்ணுறதுனால என்னன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக அந்த ராகு விஷயத்தை. இன்னொரு மேட்ரு ஒன்று விஷால் சார் சொல்லியிருக்கார். இந்த பரணி நட்சத்திரம்ன்ற ஒரு விஷயத்தையும், அந்த ஆயில்யம் நட்சத்திரம், அந்த ராகுக்கு எது, தலை மட்டும் எது, உடம்பு மட்டும் எது அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் அவர் ஒன்று சொன்னார்னா அதை கவனிச்சிட்டுனானா எனக்கு அதுலேருந்து கிழக்கிளையாக ஒரு 100 விஷயம் என் மைண்டுக்குள்ளே வரும். ஏன் பரணி தரணி ஆடுன்றதுக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் அவங்களுடைய தலையில் தானே மூளை இருக்குது. அந்த மூளை வந்து எப்படி செயல்படுது அவங்களுக்கு, இந்த ராகுன்னா தலை அப்படின்ற மாதிரி. அந்த இன்னொரு விஷயம் சொன்னார் அவர், அந்த ராகுன்னாவே அதிக ஆசை, பேராசை, அதாவது நடக்கவே நடக்காதெல்லாம் கூட நடத்தணுன்ற விஷயங்கள் இருக்கும். தனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரியும், ஆனால் அது கிடைக்குன்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஆசைகள் வந்து வெறும் அதோடு நிற்காது, ரொம்ப எண்ணில் அடங்கா தான் மட்டும்தான்ற விஷயமும் நடக்கும். அதாவது தலை வெறும் தலை தானே ராகுன்றது, அந்த தலை கணம்ன்ற விஷயமும் அதில் சேரும் உங்களுக்கு. அதில் வந்து பேராசைன்ற இதுலேயே தலைக்கணம் அடங்கிடுது இல்லைங்களா உங்களுக்கு. பேராசைன்ற விஷயமும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அதுதான் ராகு தான் காரணமாக இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக அது வந்து கற்பனை பண்ணுறது, ஒரு கிடைக்கவே கிடைக்காத விஷயம் தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறது, அப்புறம் கிடைக்கிறதுக்காக சில ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது, அதுங்க எல்லாமே அதில் நிற்கும். அதனால் ராகுனால பெருசு, ராகுனாவே ரொம்ப பெருசுன்ற விஷயமும் இருக்குது. அதே சமயத்தில் அது பெரிய நல்லதாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு ஒரு சண்டை வீட்டில் எப்பவும் சதா அதனுடைய அவங்களுடைய எண்ணங்களின்படி அதனால் சண்டைகள் அப்படியும் இருக்கலாம் அப்படின்றது இருக்குது. ஆனால் அந்த ராகு கேதுன்றதே வந்து முக்கியமாக அந்த கல்யாண சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் விஷயம் கூட இருக்கட்டுமே, அதில் முக்கியமாக அது பங்கு கொள்ளுது. ஆனால் மெயினாக இந்த காதல், கல்யாணம், இந்த குழந்தை, அந்த விஷயத்தில் இந்த ராகுக்கு நீங்கள் இந்த பூஜை பண்ணுற விஷயங்கள், அதை இதில் போயிட்டு செவ்வாய்க்கிழமையில் எலுமிச்சம்பழம் ஏற்றி துர்கையை கும்பிட்றதும் இதுதான். ஆனால் நாகக்கல்லுக்கே நீங்கள் கையால் நீங்கள் ஏன்னா நீங்கள் இதுதான் பெஸ்ட்டு பாருங்கள்.
இப்போ கோயிலில் நீங்கள் ஒரு துர்க்கைக்கு போயிட்டு உங்கள் கையாலேயே நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண முடியுமா? சாந்து இதில் 4:30 6ல் போயிட்டு 3, 4:30ல் போயிட்டு நீங்கள் எலுமிச்சை விளக்கு தான் ஏற்ற முடியும். ஆனால் நாகக்கல் எந்த ஐயருங்களுமே கண்டுக்கிறது இல்லை. நீங்களாக போய் கழுவுனாலோ இல்லை நீங்களாக போய் அதுக்கு விளக்கேற்றினாலோ அது நம்மளுக்கு வேணான்னு விட்டுறாங்க. அதனால் நம்ம அதை பிடிச்சிக்கலான்ற நான். எந்த கோயிலில் போனாலுமே அதுக்கு நீங்கள் பூஜை பண்ணி அதுக்கு அபிஷேகம் பண்ண, நிறைய கோயிலுங்களில் அங்கே தண்ணி போகிற மாதிரியெல்லாம் வழி பண்ணி வச்சுருப்பாங்க. அது கீழே இருந்தால் சில கோயிலுங்களில் அது தண்ணி போகிற மாதிரி வழி இல்லாத மாதிரி இருந்தால் ரொம்ப அந்த இடத்துல இதுவாகிடுன்றதுனால அந்த ஒரு நாள் தானே நான் அன்றைக்கி விட்டுடுறாங்க உங்களுக்கு. நாகசதுர்த்தி அந்த சமயத்தில் விட்டுடுறாங்க உங்களுக்கு. மற்ற சமயத்துலலாம் இது நான் சொல்ல சொல்ல இதை நிறைய பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, அங்கே கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக பாலும் அபிஷேகம் பண்ணி பிரச்சனை ஆகுதுன்றப்போ அப்போ வேணால் தடுக்கிறதுக்கு வாய்ப்புக்குதே தவிர, நீ அதை தொட்டே கழுவக்கூடாது, நீ அதை செய்யவே கூடாது, ஐயருங்க கை மூலமாக நீங்கள் எடுத்துன்னு வந்த நிவேதனமே அங்கே சாமிக்கு வைக்க மாட்டோம், எங்கள் கையால் செஞ்ச நிவேதனம் தான் பண்ணுவோம், அதனால் நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா நாங்களே அந்த நிவேதனத்தை செஞ்சு எடுத்துன்னு வந்துடுவோம். அந்த கான்செப்ட் தான் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் இந்த நாகக்கல்ல இந்த ராகுவை நம்மளுக்கு நெருக்கமாக நம்ம கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி பண்ணுறதுக்கு, இந்த சதய நட்சத்திரத்தில் பண்ணுறதுக்கு அற்புதமான விஷயமா இருக்கும். கல்யாணம் ஆயிட்ட பின்னாடி நடக்கிற விஷயங்கள் கூட, எழுத்தாளர் சுஜாதா தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? அந்த அவர் பேர் வேறு ஏதோ பேர், அவருடைய ஒய்ஃப் பேர் சுஜாதா. அந்த பேரையே அவர் வச்சு எழுதினார் புத்தகங்களாக, இது நாவலுங்களும் எழுதினார். அவர் வந்து அந்த அவங்க சுஜாதா, அவங்களுடைய மனைவி சுஜாதா கிட்ட ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. அது யூடியூப்பில் பார்க்குறேன் நான் 2-3 நாளாக. அவங்க சொல்கிறாங்க, அவருக்கு கொஞ்சம் அவர் பேர் சொன்னால் பிடிக்காது, ஹஸ்பண்ட் பேர் சொன்னால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சொல்லக்கூடாதுன்னே வச்சுருந்தாங்க இல்லைங்களா நம்மளுடைய சமுதாயத்தில். இப்போ தான் வந்து ரொம்ப வாடா போடான்ற அளவுக்கு போயிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பேர் சொல்லக்கூடாது அப்படின்றது பெரியவங்க சொல்லுவாங்க, அதன்படி நடக்கும். அவர் வந்து அவர் கொஞ்சம் அவ்வளோவா இவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே தெரியுது, காதல் இல்லை எனக்கு, காதல் இருக்குதுன்றது எனக்கு கடைசியாக போட்டுக்குங்க. அவர் நல்ல மனிதர் அவ்வளோதான், அவர் நல்ல ரைட்டர் அவ்வளோ, ஆனால் நல்ல உங்களுக்குள்ள காதல் இருந்ததா அப்படி கேட்டிங்கன்னா அதை கடைசியாக போட்டுக்குங்கன்னு சொல்கிறாங்க அவங்க. அவங்க சொல்கிறது வச்சே தெரியும் போது 2-3 இன்டர்வியூ தான் பார்த்தேன். அதுலேயே தெரியுது கொஞ்சம் ஏதோ ஒரு ஆணாதிக்க இது இருந்திருக்குது அவருக்குள்ளே. அந்த பீரியடில் இருந்தவங்க எல்லாமே அப்படி தான் வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. அவங்க கதை எழுதும்போது என்ன தான் அற்புதமாக எழுதினாலும் ஊரில் உலகத்தில் எப்படி ரசிக்கிறாங்களோ அதை மாதிரி எழுதிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஆணாதிக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. அது என்னென்னா, பேர் சொல்லக்கூடாதுன்னு அவரே விரும்புவார், பேரை உச்சரிக்கக்கூடாதுன்னா அங்கேயே லைட்டாக தெரிஞ்சு போகுது, அங்கேயே லைட்டாக தெரிஞ்சு போகுது, லைட்டாக ஆணாதிக்கம் இருக்கக்கூடியவங்களாக தான் இருக்கும்னு. சினிமாவில் நடிக்கிறதுக்கு கூட ஏதோ அவங்களுக்கு வாய்ப்பு வந்தப்போ கூட அவங்க வந்து சொந்தக்காரங்க எதனா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்க, எனக்கு நீ போனால் பரவாயில்ல, அப்படி தான் அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் இருக்குது. இது வந்து இது இது பரவாயில்ல உங்களுக்கு. இது அதாவது எவ்வளோ பயங்கர ஃபேமஸாக இருக்கிறவங்களா இருந்து பெரிய இதில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பெண்களை ஏதோ ஒரு விஷயமா நமக்கு உபயோகமாகிற ஒரு விஷயமாக தான் அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு நான் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சீரியலில் எப்படின்னா 1500 எபிசோடோ என்னவோ இருக்கு போல் இருக்குது. ஆனால் அதில் இந்தியா ஃபுல்லு அதை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்கன்னு தோணுது எனக்கு. இதில் ஹாட் ஸ்டாரில். ஆனால் அது வந்து ஹிந்தி இது. நான் வந்து அதை சப்டைட்டில் வச்சு தான் பார்க்குறேன். ஹிந்தி ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க எனக்கு. அதில் வந்து அந்த ஒரு அஃபேர் இருக்குது அவனுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆணாதிக்கருங்களுக்கு எல்லாருக்குமே வன்ராஜ்னு வச்சுலாம் பொழுது பேருன்னு நான் நினச்சேன். இப்போ நான் சம்மந்தம் இல்லாத பேசலை. இந்த சதய நட்சத்திரத்தில் அந்த ராகுக்கு இது பண்ணுற விஷயத்தில் நீங்கள் லவ் மேரேஜாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் காதல் ஒன்று காதலானா இருக்கும், கல்யாணமானா இருக்கும். ஏதோ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இருந்தே தீருவீங்க கண்டிப்பாக. அந்த தான் உங்களுக்கு அன்னாட வாழ்க்கையில் வர நிம்மதி சந்தோஷம்லாம் அதை பொறுத்து தான் இருக்குது. அதில் ஆரம்ப காலத்தில் காதல் பண்ணும்போது நீங்கள் நல்லா காதலிச்சு எல்லாம் பண்ணும்போது ஈக்குவலாக நடத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அதை காதல் முடிஞ்சு கல்யாண ஸ்டேஜுக்கு போயிட்டு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டில் பெரியவங்க சொல்கிற மாதிரி உங்களை அடக்க ஆரம்பிப்பாங்க. வீட்டில் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இருக்க ஆரம்பிப்பாங்க. இதில் வந்து இது ஏன் நான் இந்த ராகுவை பற்றி இந்த வணங்குற விஷயத்தை, இந்த பால் அபிஷேகம் இந்த விஷயத்து கூடவே இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அவங்க சுஜாதா அவங்க சொன்ன விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த நான் பார்க்குற விஷயம் இந்தியா ஃபுல்லு இருக்கிற பிரச்சனை அது. அந்த நான் பார்க்குற அனுபமான்ற சீரியலில் அந்த வன்ராஜ் தான் ஆணாதிக்கனுடைய உச்சதமாக அந்த ராகுவனுடைய தலையாகவே பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வன்ராஜ்ன்றவரை அவருக்கு ஒரு அஃபேர் இருக்குது. ஆனால் அந்த சரி போனால் போதுன்னு டைவர்ஸ் பண்ணுறதுலேருந்து பண்ணிடு, நீ கல்யாணம் கூட பண்ணிக்கோ, எது வேணால் பண்ணிக்கோன்னு எவ்வளோ வேணால் விட்டு கொடுக்குது அந்த அம்மா, அவங்க ஒய்ஃபு. ஆனாலும் அவங்க விட்டு கொடுத்துட்ட பின்னாடி அவங்க போயிட்டு அவங்க கண்ணெதிர்க்கே இது வரைக்கும் நீ வந்து மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, நீ அதை பண்ணக்கூடாது, உனக்கு இங்கிலீஷே தெரியல, உனக்கு வந்து மாடர்னாக இருக்கவே தெரியல, உன்னை வந்தாலே சமையல் மசாலா வாசனை வருது, உன் கையெல்லாம் மசாலா வாசனை வருதுன்னுவாங்க. ஆனால் அவ செஞ்ச சாப்பாடு விட்டால் வேறு சாப்பாடு வெளியில் அவர் சாப்பிடவே மாட்டார். எங்கள் சொந்தக்காரர்கள் கூட கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க. அந்த ஒய்ஃபு செஞ்ச சாப்பாடை விட்டால் வெளியில் சாப்பிட்றதுக்கு பிடிக்கிறதில்ல. வெளியில் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போகுதுன்னு சொல்லுவாங்களே தவிர ஒய்ஃப் கையால் செஞ்ச அந்த சாப்பாடு தான் பிடிக்குதுன்னு ஒரு நாளும் வாய் விட்டு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது அந்த அந்த பொண்ணுக்கு அவ்வளோதான் தகுதி அப்படின்ற மாதிரியே வச்சுன்னுப்பாங்க. ஏய் உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் அவங்கள இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. ஒவ்வொரு வேலைக்கும் அவங்க கையால் போட்ட சாப்பாடு, காஃபி, டீ எல்லாமே அவங்க கூடவே இருக்கணும். ஆனால் நீ அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுன்ற மாதிரியே அவங்கள வச்சுட்ருப்பாங்க. இது இந்தியா ஃபுல்லாக நடக்குதுங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதில் காதல்ன்ற விஷயம் இருக்குது இல்லை. உனக்கு உண்மையான காதல் இருந்ததானா இந்த மாதிரி ரொம்ப இல்ட்ரீட் பண்ணுற குணம் நீ முதல்ல காதலிச்சு கூட கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி அந்த இல்ட்ரீட் பண்ணுற குணம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா அண்ணன் தம்பி வாழ்க்கை இப்படி தான் வாழ்ந்துருப்பாங்க. அதை பார்த்து காப்பி அடிக்கலான்னு தோணுது அவங்களுக்கு. அதை பார்த்து காப்பி அடிக்குது, அது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது அவங்களுக்கு. ஆண்களுக்கு மெயினாக அது சௌகரியமாக இருக்குது அந்த வாழ்க்கை. அது வீட்டில் அப்பா அம்மா கோச்சுக்குவாங்க, அதனால் அதை நீ பண்ணிவிடு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய கொஞ்சம் வெளியூர்லேயோ ஃபாரின்லேயோ போயிட்டு கூட வந்து ஒய்ஃபுக்கு வந்து துணி காய போடுறது, கூட கிச்சனில் காய்கறி வெட்டி தர்றது, அதெல்லாம் பண்ணுற பையனுங்க கூட அப்பா அம்மா கூட வந்து ஸ்டே பண்ணியிருக்கும்போது நைஸாக அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்கு பயப்படுறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கே மருந்து செலவு, சாப்பாட்டு செலவு அவங்க பண்ணுற அளவுக்கு வந்துட்ட பின்னாடி கூட அப்பா அம்மா எதிர்க்க ஒய்ஃபுக்கு இது பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு கிளம்புறோம், வெளியில் கிளம்புறோம், மற்றவங்க எதிர்க்க பேரண்ட்ஸு நடுவில் நடுவில் தான் வராங்க, தனியாக தான் இருக்கிறோம், இருந்தால் கூட வெளியில் போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அன்பாக சொல்கிறதுன்றதே நம்ம வீட்டில் பார்த்து பழக்கப்படல. நான் கிளம்பும்போது உண்மையிலே அந்த ஒய்ஃப் கிட்ட ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு போகும்போது அன்பாக அஃபெக்ஷனாக சொல்லிட்டு போகிற விஷயம் ஒன்று இருக்குது. ஆனால் என்றைக்குமே அதை அப்பா அம்மா எதிர்க்க சொல்ல முடியலன்றதுனால கதவை சாத்திக்கோ, அதை இதை பண்ணிக்கோ, அதை பத்திரமா வச்சுக்கோ, யாராவது வந்துட போகிறாங்க, அது மிரட்டுற மாதிரி ஒரு பாவலா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே ஒய்ஃப்கிட்ட ஒரு மிரட்டுற மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுங்க நிறைய இதில் மீட் ஆவாங்க. நீ கதவு சாத்திக்கோ, பூட்டிக்கோ, இது பண்ணிக்கோ, பத்திரமா இருன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன், நான் வந்து கிளம்பின்னு இருக்கேன், hi darling I am leaving அப்படின்றதுக்காக நான் சொல்லலை அப்படின்னு சுற்றி இருக்கிற பேரண்ட்ஸுக்கு நடிக்கிறாங்க அவங்க. அதனுடைய மீனிங் அதுதான். கோவமாக ஹார்ஷாக வரும்போது வந்த உடனே கதவு தர, வந்த உடனே போயிட்டு இது பண்ணு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதுனுடைய காரணமே மனசில் இருக்குது hi darling I am leaving அப்படின்றத சொல்கிறதுனுடைய மொழி தான் இந்தியா ஃபுல்லாகவே எப்படி இருக்குதுன்னா, வந்து சீக்கிரம் கதவு சாத்திக்கோ, யாராவது திருடன் வந்துட்டு போகிறான், நாய் வந்துட்டு போகுது, அதை பண்ணிக்கோ இதை பண்ணிக்கோன்னு அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்கு தான் அவங்களுக்கு முடியுது, அப்படி தான் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் அது கிடையாது, அது உள்ளே இருக்குது. நான் இந்த சதய நட்சத்திரம் திருமணம் குழந்தை விஷயத்தில் வெறும் பூஜையாக மட்டும், ஏன்னா இது வந்து நான் 6வது முறையாக பண்ண போகிறேன். நான் இதை மாதம் மாதம் சொல்லிகிட்ருக்கேன் உங்களுக்கு. போதாத குறைக்கு நீங்கள் வந்து எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நாளைக்கு சதயம், நாளைக்கு சதயம், அந்த நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதுக்கு முதல் முறை மட்டும் ப்ளூ துணி கட்டிட்டு பண்ணேன் அப்படின்னு நீங்களாவே ஞாபகப்படுத்துகிறீங்க. அதனால் அது பூஜையை எப்படி பண்ணணும், அது என்ன பர்பஸ்ன்றதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இன்னும் டெப்த்து இறங்கி தான் 6வது நான் பண்ண போகிற விஷயத்தில் இன்னும் டெப்த்து இறங்கி தான் நான் இந்த விஷயத்தை அந்த சுஜாதா அவங்க கொடுத்த பேட்டியில் அவர் சுஜாதான்றவர் கொஞ்சம் ஆணாதிக்கமாக தான் இருந்திருக்கிறாருன்ற விஷயம் எனக்கு லைட்டாக புரியுது. சில பேர் இருக்கிறாங்க, அவங்க ஒய்ஃபு என்றைக்குமே அடிக்க மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேசியிருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒரு வகையில் அவங்க ஈக்குவல்லாம் நடத்தியிருக்க மாட்டாங்க. ஆனால் கேட்டோமானா, வாய் விட்டு கேட்டோமானா, நான் உன்னை எப்போவுமே ஒரு கெட்ட வார்த்தை பேசுனது இல்லையே, உன்னை நான் அடித்தது இல்லையேன்னுவாங்க. ஆனால் அந்த சில பேர் கெட்ட வார்த்தை பேசி அடிச்சே இருந்தால் கூட ஈக்குவல் நடத்துவாங்க. அவங்க சில கோவத்தில் டெம்பரில் ஒய்ஃபை கெட்ட வார்த்தையும் பேசுகிறது, அடிக்கிறது கூட இருக்கும். ஆனால் வேறு சில விஷயங்களை பார்க்கும்போது ஒய்ஃப் மேலே காதல் இருக்கிறத பார்க்க முடியும், ஒய்ஃபை ஈக்குவலாக நடத்துகிற விஷயங்கள் இருக்கும். சிலர் பார்த்தா எப்படி இருக்கும்னா, வாழ்க்கையில் ஒரு முறை கூட ஒரு ஹார்ஷாக பேசியிருக்க மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேசியிருக்க மாட்டாங்க, ஒய்ஃபை கை நீட்டி அடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனால் அவங்கள ஈக்குவலாகவும் நினச்சிருக்க மாட்டாங்க. சாட்சி இருக்காது. நீ சாட்சி இருக்காது. ஆனால் உன் மனசளவில் உன்னை வந்து ஒரு டோர் மேட் மாதிரி நினைக்கிற மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் சொல்லவே மாட்டாங்க. நான் அப்படி சொல்லலையே, நான் அப்படி பண்ணதில்லையே அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மனசில் வந்து சீப்பான ஒரு இது இருக்கும். அது மாதிரி வந்து அவனுக்கு அஃபையர், அந்த வன்ராஜுக்கு அஃபையர் வந்துடும், எல்லாம் வந்துடும். சரி நீ இஷ்டமாக அப்படி தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கூட இவ பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்குவா. டைவர்ஸும் பண்ணிட்டு போயிட்டு பின்னாடி அவள் பாட்டுன்னு அவள் வந்து கொஞ்சம் பழைய இதுலேருந்து கொஞ்சம் மாடர்ன், அவள் மாடர்னாக இல்லாமல் போகிறதுக்கு காரணம், அவள் இங்கிலீஷ் பேசாமல் போகிறதுக்கு காரணம், அவள் எதனா படிக்கணும்னு நினச்சா கூட படிக்க போகாததுக்கு காரணம், 15 வயசில் 16 வயசில் அவளை கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் அவ்வளோ ஃபுல் டைட்டு வேலை பண்ணிவிடுவாங்க, படிக்கிறதுக்கு விடவும் மாட்டாங்க. ஃபுல் டைட் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். 10 பேருக்கு டீ போட்டுக்கிட்டு சாப்பாடு போட்டுன்னு சப்ஜி பண்ணிக்கிட்டு இருக்கணும் அவங்க. அதனால் முடியாமல் போயிடும் அவளுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு, ட்ரெஸ் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லாத போயிடும். ஆனால் அதுவே காரணமாக போயிடும். நீ அந்த மாதிரிலாம் இல்லை, நீ மசாலா வாசனை வருது உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை மாடர்னாக ஆஃபீஸில் இருக்கிற மாடர்னான பொண்ணை அஃபேர் வச்சுக்கிறான் அந்த ஆள். அது வந்து அந்த ஆளுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது காலை கெட்டியாக பிடிச்சிக்கின்னு சிட்டப்ஸோ ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது காலை கெட்டியாக பிடிச்சிக்கிறதுக்கு இவளை கூப்பிட்றது. அவன் நல்லா ஃபிட்டாக வச்சுட்டுருப்பான். உடனே வந்து ப்ரோட்டீன் மிக்ஸ் தர்றது எல்லாம் அவங்க ஒய்ஃப் கொடுக்கும். ஆனால் நீ பார்த்தா ஏஜ்டாக தெரிகிற, நீ ஃபிட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு காரணமே இவ தொடர்ந்து இவ ஃபாலோ பண்ணுறது, இவ செய்யறது தான் காரணமேன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம இந்தியா ஃபுல்லாக நடக்கிற விஷயமா இருக்குதுங்க. இதுக்கு மெயினாக அந்த ராகுவை கும்பிட்றது ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த கதையை நான் இதில் சொல்கிறேன். நான் இதனால் நான் வெறும் பூஜையை மட்டும்தான் சொல்கிறேன். மெயினாக ஒவ்வொரு நாளும் படுக்கையில் படுத்துக்கும் போதும் எழுந்துக்கும் போதும் காலையில் எழுந்துக்கும் போதும் வலியான விஷயம் என்னன்னு கேட்டால், பசங்க மூலமாக நம்மளுக்கு வர சந்தோஷம் கஷ்டம் அது வேறு. ஆனால் ஹஸ்பண்ட் மூலமாகவோ காதலர் மூலமாகவோ வர பிரச்சனை, நான் ஆணுக்கு கூட சொல்கிறேன், ஒரு ஆணு அவனுக்கு கூட அந்த அந்த அஃபேர் வச்சுங்கிற பொண்ணு கூட ஒரு கட்டத்தில் அவள் மிரட்டுவா, என்னை நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு. அப்போ இவன் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுறான். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆண் நீங்கள் தேவையில்லாமல் எங்கோ மாட்டிக்கிறீங்க. அந்த பொண்ணு கல்யாணம் தான் பண்ணி நான் ஆகணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுதுன்னா, ஒரு ஆண் கூட அந்த ராகுவை வணங்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஆண் கூட நான் சொல்கிற அந்த சதய நட்சத்திரத்தில் பண்ணுற அந்த ராகுனுடைய அந்த பூஜையை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு பெண்ணால் டார்ச்சராக இருக்குது ஒரு ஆணுக்குன்னா கூட, அந்த ஆணுக்கு கூட இந்த பூஜை முக்கியமானதாகுது. அந்த ராகுன்றது அந்த ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அப்படின்றது சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் கூட கொடுத்துருது. ஆனால் அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு டைவர்ஸு நாள் நெருங்க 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 கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மாவுக்கு பணிவிடை செய்யறதுலேருந்து அந்த வீட்டுக்கு செய்கிற பணிவிடை செய்யறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுறா. கண் எதிர்க்கவே போய் அவள் டான்ஸ் கிளாஸ் நடத்துறது, கண் எதிர்க்கே அவளுக்கு ஒரு ஏர்னிங் வருது, அந்த சமயம் பார்த்து அவனுக்கு வந்து வேலை போயிடுது. அது அவனுக்கு வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு ஐயோ இவ்வளோ பாவம் பண்ணிட்டுமேன்னு இல்லை, அவனுக்கு நம்ம விட்டுட்டதுனால அவள் என்ஜாய் பண்ணுறா, அவள் ஃப்ரீ ஆயிடுறா, அவள் நம்ம கார் ஓட்ட கற்றுக்கிறா, அவள் இங்கிலீஷ் கற்றுக்கிறா, அவள் டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறா, அவள் நம்ம ஃப்ரீடம் ஆகிட்டா, நம்ம டைவர்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அஃபேர் வச்சுங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்றதுக்காக நம்ம நம்ம ஆணாதிக்கத்தில் பண்ணுறோம். ஆனால் டைவர்ஸ் கொடுத்த பின்னாடி அவள் ஒரு விதமாக என்ஜாய் பண்ணக்கூடாதுங்குது. இவனுக்கு அந்த அஃபேர் வச்ச பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்குது. ஆனால் இவ ஃப்ரீ ஆயிடுறாளே, இவ ஃப்ரீடம் ஆயிடுறாளேன்றது அவளை அப்படி விடவே கூடாது. அவளை நம்ம கண்ட்ரோல்லையே, அவளை டைவர்ஸே பண்ணிட்டா கூட அவளை நம்ம கண்ட்ரோல்லையே வைக்கணும்னு இருக்குது அவனுக்கு. இவன் வந்து வேறு பொண்ணு கூட கூட இருக்கலாம். அவள் வந்து டைவர்ஸ் பண்ண பின்னாடி வேறு யாருக்கிட்டேனா பேசினா கூட அது பிடிக்க மாட்டேங்குது. இது இந்தியா ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம். இன்னும் சொல்லப்போனால் உலகம் ஃபுல்லாக கூட இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்தியா ஃபுல்லாக ஓவராக இருக்குது. இன்னும் சில கண்ட்ரிஸ் இருக்குது. அது ஒரு ஃபுல்லாக ஆண் ஆதிக்க இது யாதுன்னு நான் வாய் விட்டு சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கும் அந்த ஃபுல்லாக அவங்கள வந்து உடம்பு ஃபுல்லாக மூடி அவங்கள ஃபுல்லாக அவங்கள சமைச்சிட்டே இருங்க அப்படின்ற விஷயமா வச்சுட்டுருப்பாங்க. அதுக்கு அது வேறு விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காதல்ன்ற விஷயம் அந்த கல்யாணம் ஆன பின்னாடி கூட ஒரு சமத்துவமாக நடத்துகிற விஷயம் யாருக்கு தெரியுமா வருது? அந்த காதல் உண்மையிலேயே ஆழ் மனசில் கொஞ்சமான இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீ அப்பா அம்மாவே தூண்டி விட்டாலோ இல்லை வேறு யாருன்னா வெளியே வந்து வாழ்க்கையில் தூண்டி விட்டாலும் அந்த காதல் இருந்ததுதானே ஜெயிக்கும். அது இருந்ததுனா உங்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நிறைய மாமியாருங்க வந்து இப்போ எனக்கு வியூவர்ஸில் நிறைய பேருக்கு அந்த கிட்டவே சேர்க்கக்கூடாது அந்த மருமகளை. ஏதோ ஒரு காரணத்துக்கு சொசைட்டியில் என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னா மரியாதையாக இருக்காதுன்றதுக்கு பண்ணிடுறாங்களோ தவிர, ஆனால் அதுக்கப்புறமா நம்மளை விட நான் ஒய்ஃப் கிட்ட ரொம்ப அவன் அஃபெக்ஷனாக போயிடுவானோன்றதுக்காக நீ பிரிஞ்சுட்டு கூட குழந்தை பெற்றுட்டு பின்னாடி கூட நீ தூரம் போய் உட்காந்துன்று, நீ வந்தையானா திரும்பி வந்தியானா நான் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு எங்கேயும் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இரு. நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே ஏசிலேருந்து எல்லா வசதியும் இருக்குது, அது பாட்டுன்னு நீ அதை என்ஜாய் பண்ணிட்டு இரு, சமைச்சிடு. ஆனால் நான் சொல்கிறது தான் செய்யணும். உன் இஷ்டமாக நீ போகிறதோ தெருவில் போகிறதோ அடிக்கடி வெளியில் போகிறதோ குழந்தை கூட்டின்னு வெளியில் போகிறதோ பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனில் வைக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா எங்கள் அப்பா அம்மாவது வீடு, அவங்க இதனுடைய சம்பாரித்த வீடு, அதனால் அவங்க சொல்கிற மாதிரி கேட்டு தான் ஆகணுன்ற ஐடியில் சம்பாதிக்கிற மாடர்னான இன்றைக்கி காலத்து புருஷனுங்க கூட அப்படி தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷயத்தில் கை வைக்கிறதுக்கு தான் இந்த பூஜையை நான் பண்ண சொல்கிறது. அந்த மெயின் மேட்ரு அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிறவங்களுக்காக தான் இந்த பூஜையை பண்ணும்போது என்ன ஆகும்னா, என்னதான் அவங்க வந்து அந்த பேரண்ட்ஸ் காரணமாகவோ வேறு யார் காரணமாகவோ அவங்க அந்த சொல் பேச்சு கேட்டுன்னு அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயத்தை தூண்டுற விஷயமா காதல், கல்யாணம், குழந்தை விஷயத்துக்கு மிக முக்கியமாக இந்த நான் சொல்கிற அந்த சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணுற அந்த ராகு காலத்தில் பண்ணுகின்ற அந்த பால் அபிஷேகம் நம்ம கையாலேயே பண்ணி முடிஞ்சால் ஏதாவது ஒரு 9 சதயத்தில் ஒரு சதயம் அந்த ப்ளூ கலரு காட்டன் துணியை அந்த நாகக்கல்லுக்கு கட்டி அதுக்கு பூ வச்சு இப்போ இது பண்ணி விளக்கேற்றி அந்த ராகு நேரத்தில் பண்ணுறது உண்மையில் உங்களுக்கு ஒரு பொண்ணை புதுசாக காதலிக்கிறீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. ஆனால் என்னன்னா சும்மாவே ஒருத்தரை உங்களுக்கு தகுதியானவங்களை தான் நீங்கள் காதலிக்கணும். அதாவது வந்து உங்களுக்கு அது இதுவே இருக்காது. அந்த பொண்ணுக்கு நிறைய குவாலிட்டிஸ் இருக்கலாம், உங்களை விட ரொம்ப இதுவாக இருக்கலாம். எப்படியானா நம்மளுக்கு வந்துடணும்னு நினைக்கக்கூடாது. அதை விட பாவம் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணலாம், அந்த பொண்ணுக்கு உங்களை மேட்ச் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி அந்த பொண்ணுடைய மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு பார்க்கலாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ராகு பூஜைங்களை பண்ணும்போது உங்களுக்கு அது கை கொடுக்கும். எதுவுமே இருக்காது. நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் என் கேரக்டர் இருக்கும், நான் பார்க்கறதுக்கும் ரொம்ப என்ன இன்றைக்கி அப்டேட்டடாக இருக்கிற மாதிரி பண்ணிக்க மாட்டேன், ஆனால் நீ எனக்கு வேணும் அப்படின்றதுனுடைய ஆதிக்கம் அது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேராக இருந்தாலும் பயங்கர ஒஸ்ட்டு கேரக்டர்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களுக்கு அஃபேர் வச்சுக்கிறது மட்டும்தான் உலகத்துலேயே கெட்டதுன்றது கிடையாது. அதை விட ரொம்ப மோசமான கேரக்டர் தான் இது. தான் மட்டும்தான் மேலே இருக்கணும்னு நினைக்கிறது. அந்த நினப்பு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுன்னா மற்றவங்களை அழிக்கிற வேலையும் செய்ய வைக்கும். அதனால தான் அந்த பாவங்கள்லாம் எப்படி ஆகும்னா, டெய்லி அந்த மனசால் உள்ள வலி பட்டு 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 உள்ள அதில் அஃபெக்ட் ஆனவங்க இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க சபிக்கவே வேணாம், அவங்க வாய் விட்டு சபிக்கவே வேணாம். அதனுடைய பிரபஞ்சம் வந்து அதுக்கான பதில் வேறு மாதிரி கொடுக்கும். அது ரொம்ப உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, வெளியில் சொல்லிக்க முடியாத மாதிரி கஷ்டங்களை கொடுத்துரும். அதனால் அந்த டாமினேட் பண்ணுறது, அடுத்தவங்க தம் கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறதுன்றதும் கொடூரமான விஷயங்களை அடுத்தடுத்து முதல்ல அப்படி தான் நினைப்பீங்க. அதுக்கப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அதை கிரியேட் பண்ணி பண்ணணும்னு பார்ப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா அது பெரிய இழப்புகளை அவங்களுக்கு கொடுத்துடலாம். அந்த இழப்புகளினுடைய வலி அந்த மனசுக்கு சம்மந்தப்பட்ட வலி சும்மா விடாது. அதுவும் அப்படி தான். இந்த மாதிரி கல்யாணம் ஆகிட்ட பின்னாடி அவங்கள வந்து ஒரு இல்ட்ரீட் பண்ணி நம்ம கீழவே வச்சுக்கணும்னு நினைக்கிறது அதுவும் அப்படி தான். அதே மாதிரி ஒரு நம்ம பொண்ணையோ ஒரு பையனையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கும்போது ஓரளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு மேட்சாக இருக்கணும், ஓரளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும் எல்லா விஷயத்துலேயும். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் ட்ரை பண்ணணுமே தவிர அவங்கள எங்கேயோ ஏணி வச்சா கூட ஏற முடியாத தூரத்தில் ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறது பணத்தை சொல்லலை, இன்னும் நிறைய விஷயங்கள் சரி பல குவாலிட்டிஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் நீ உன்னை எப்படியானா எனக்கு வந்தாகணும் அப்படின்னு பண்ணுறதை விட வேறு பாவம் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் அது எல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு ஜெனூனாக நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் அது கை கூட மாட்டேங்குது. அந்த காதலோ அந்த கல்யாணமோ அந்த குழந்தையோ கை கூட மாட்டேங்குது, ஏன் தெரியல. அப்படின்னும் போது தான் இந்த சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி இந்த ராகுகளை நீங்கள் அந்த பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு அது நிச்சயமாக அற்புதமாக அந்த விஷயத்தில் நல்லாவே கை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் விஷயங்கள் கைகூடும், குழந்தை பிறக்கிற விஷயங்கள் நடக்கும். இவ்வளவு விஷயத்துக்கு இது வந்து மற்ற இன்னும் ராகுக்கு சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய விஷயங்களை கூட கொண்டு வந்து கொடுக்கும் அது. ஆனால் இது ஃபஸ்ட்டு இதை மெயினாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்காக வச்சுக்கோங்க. இது மற்ற விஷயங்களை கூட அது ராகு சம்மந்தமான பல விஷயங்களை இதை செய்யும்போது அதையும் தான் அது கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரொம்ப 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 ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.